வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல படபூஜைக்கு அம்மாவை வரவிடாமல் தடுத்து விட்டோம் என்ற குற்ற உணர்ச்சியில எழில் பாக்கியாவை நேரடியாக பார்த்து பேசலாம் என்று வீட்டுக்கு வருகிறார். அப்போது ஜெனி அத்தை வீட்டுக்கு இன்னும் வரவில்லை, ஹோட்டல் வேலையில் பிஸியாக இருப்பதால் அங்கே இருந்து எல்லா வேலையும் பார்க்கிறார் என்று சொல்கிறார். இதை கேட்டதும் இனியா மற்றும் செழியன் அம்மா ரொம்ப ஓவராகத்தான் போறாங்க, எழிலின் நீண்ட நாள் கனவை நினைவாக்கும் அந்த தருணத்தில் கூட அம்மாவால் வர முடியவில்லை என்றால் எங்களை விட அம்மாவுக்கு அந்த ஹோட்டல் தான் ரொம்ப முக்கியமாக போச்சு என்று வாய்க்கு வந்தபடி செழியன் பேசுகிறார். ஆனா இதையெல்லாம் கேட்டு எழில் நடந்த விஷயத்தை எதுவும் சொல்லாமல் அம்மாவை நான் ஹோட்டல்ல பார்த்து பேசிக் கொள்கிறேன் என்று போய்விடுகிறார். அட்லீஸ்ட் நடந்த உண்மையை எழில் வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்லியிருந்தால் கூட இனியா மற்றும் செழியனுக்கு கோபியின் வக்கர புத்தி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. பாக்கியாவை பற்றி கோபமாக பேசும் பொழுது கூட எழில் எதுவும் சொல்லாமல் இருப்பது கடுப்பாகத்தான் இருக்கிறது. அடுத்ததாக கோபி பாக்கியா ஹோட்டல்ல பிரச்சனை வந்துவிடும், அதை வீட்டில் இருந்தபடியே டிவி போட்டு ரசித்து பார்க்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார். அப்படி காத்து கொண்டிருக்கும் பொழுது பாக்கியா வீட்டுக்கு வருகிறார். பாக்கியாவை எதிர்பார்க்காத கோபி அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறார். பிறகு ராதிகா என்ன பிரச்சனை என்று கேட்கும் பொழுது, என்னுடைய ஹோட்டல்ல எனக்கு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மக்களின் உயிரில் உங்க வீட்டுக்காரர் விளையாடி இருக்கிறார், என்னை பழிவாங்க வேண்டும் என்றால் இந்த எல்லைக்கு போவார் என்பது கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவில்லை என்று மறைமுகமாக சொல்கிறார். அப்பொழுது ராதிகா என்ன ஆச்சு என்று கேட்கும் பொழுது, நான் செய்த பிரியாணி சாப்பாட்டுல கெட்டுப்போன கறியை போட்டு எனக்கு பிரச்சனை ஏற்படுத்தியது வேறு யாரும் இல்லை, மிஸ்டர் கோபிநாத் தான் என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லாம இப்பொழுது நான் எடுத்திருக்கும் ஆர்டர்ல கலப்படம் செய்து என் ஹோட்டலை நிரந்தரமாக மூட வேண்டும் என்பதற்காக பிளான் பண்ணி இருக்கிறார். இப்படி கீழ்த்தனமான வேலையை பார்க்கும் கோபிநாத்துக்கு நான் சொல்ல வருவது என்னென்றால், இனித்தான் என்னுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகிறது. இத்தனை நாள் நான் உண்டு என் வேலை உண்டு என்று ஒதுங்கியிருந்தேன். எப்பொழுது என்னை சென்று பார்க்க வேண்டும் என்று என்னுடைய ஹோட்டலை வைத்த பகடக்காயா காய் நகர்த்தினாரோ அப்பொழுதே முடிவு பண்ணிவிட்டேன். என்னுடைய லெவல் இனி அடுத்தடுத்த உயரத்துக்கு போய்கொண்டே இருக்க போகிறது. அந்த வகையில இனி கோபியின் நிலைமை படுமோசமாகத்தான் இருக்க போகிறது என்று சவால் விடும் அளவுக்கு வீரவசனம் பேசிவிட்டார். ஆனா இதற்கு எதுவும் பதில் சொல்ல முடியாமல் ராதிகா அவமானத்துல தலை குனிந்து போகிறார். இதையெல்லாம் விட பாக்கியா என்னதான் பேசியிருந்தாலும் கோபி செய்த தண்டனைக்கு பதிலாக போலீஸ்ல புகார் கொடுத்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். அதை விட்டு விட்டு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும் கோபி மீது கரிசனம் காட்டும் விதமாக வாய் சவாடல் விடுவது இன்னும் இந்த கோபி அட்டகாசம் பண்ணுவதற்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கிறது. சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.